வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கையை வாழ்வதை ஒரு கலைன்னு சொல்லலாம். கலைனா அதற்கு ஒரு திறமை இருக்கணும், பயிற்சியும் இருக்கணும். நமக்கு நன்றாக ஓவியம் வரைய தெரியலாம், பாட்டு பாடத் தெரியலாம், ஆடத் தெரியலாம். அதெல்லாம் நமக்கு இருக்கும் திறமை. பயிற்சியின் மூலமாக அதை மேன்மைப்படுத்தி, செம்மைப்படுத்தி, முழுமை செய்து கொள்ளும்போது நம்முடைய திறமைகள் சரியாக வெளிப்படும். அதை மற்றவர்களால் சரியாக உள்வாங்கிக் கொள்ள முடியும். ஏன்னா நம்ம ஓவியம் வரையும் திறமை இருக்குங்கிறக்காக நாம் வரையறத எல்லாவற்றையும் எல்லோரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஓவியம்ங்கிறது வண்ணம், டெக்ஸ்சர் இப்படி நிறைய விஷயங்களை உள்ளடக்கியது. வெறும் உருவம் மாத்திரம் இல்லை. ஒரு முகத்தை அப்படியே இருப்பது போல வரைஞ்சிட்டோம்னா அது பெரிய திறமைன்னு சொல்ல முடியாது. அது வண்ணங்களை எப்படி பயன்படுத்துகிறோம், என்ன பேப்பரை பயன்படுத்துகிறோம், பென்சிலில் வரைகிறோமா, கலரில் வரைகிறோமா, அப்படிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் எப்படி பயன்படுத்துறது, என்ன ஏதுங்கிறது நம்ம போதுமான பயிற்சி எடுத்துக்கணும். நம்மளுக்கு உண்மையிலேயே ஒரு ஓவியன் ஆகணும் ஆசை இருந்தது அப்படின்னா, சரியான வசதி வாய்ப்புகள் இருந்தது அப்படின்னா, நாம் எதையும் முயற்சியே செய்ய வேண்டாம். ஒரு 5 வயசுல இருந்து 20 வயசு வரைக்கும் தொடர்ந்து வரைஞ்சிக்கிட்டே இருந்தோம், வெவ்வேறு விதங்களை முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தோம், நம்முடைய கற்பனைகளை வெளிப்படுத்த முயன்று கொண்டே இருந்தோம்னா, நாம் 25, 30 வயதுல ஒரு திறமையான ஓவியனாக ஆயிருப்போம். ஏன்னா அவ்வளவு நாட்கள் நாம் மேற்கொண்ட பயிற்சியின் மூலமாக நம்முடைய திறமைகளை சரியாக வெளிப்படுத்தும் திறன் நம்மளுக்கு கிட்டி இருக்கும். அது கிடைக்காத வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நம்ம ஓவியர்னு நம்மளே நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. நாம் நினச்சிக்கலாம் நம்மளுக்கு ஓவிய திறமை இருக்குன்னு. ஆனால் அது ஒரு குழந்தை வரைகிற மாதிரி ஒரு வட்டம் போட்டு ஒரு குச்சி மனிதனை வரைஞ்சா எப்படி இருக்கும்? அந்த அளவு தான் நம்மளுக்கு திறமைகள் இருக்கக்கூடும். இப்போ பயிற்சியின் மூலமாக தான் நம்மளுக்கு தெரியும் நம்முடைய திறமை என்ன, அதை மேற்கொள்ளலாமா கூடாதா, என்ன குறைகள் இருக்குது, என்ன போதாமைகள் இருக்குது, எங்கே வளரணும், நம்முடைய எல்லை என்ன, இதையெல்லாம் தெரிந்து கொண்டு அப்புறமாக நம்மளை நாம் வெளிப்படுத்தி கொள்ள முடியும். ஆனால் வாழ்க்கை நம்ம எல்லோருக்குமே அத்தகு வாய்ப்புகளை தருவது கிடையாது. யாரால 25 வயசு வரைக்கும் எதுவும் செய்யாமல் நமக்கு பிடிச்சதை மட்டுமே செஞ்சிட்ருக்கிற வாய்ப்பு கிடைக்கும்? யோசிச்சு பாருங்க. என்னதான் வசதி மிக்க குடும்பத்தில், பணக்கார குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் யாரும் குழந்தைய சும்மா 25 வயசு வரைக்கும் அதுக்கு பிடிச்சதை செய்யணும்னு விட மாட்டாங்க.
ஏன்னா வாழ்க்கைய வாழணும்னா, அந்த குழந்தைக்கு தன்னை பத்தின புரிதல் இருக்கணும், மற்றவர்களை பற்றின புரிதல் இருக்கணும், வாழ்க்கையை பற்றின புரிதல் இருக்கும். ஸோ அது ஓவியம் மட்டும் வரைய முடியாது. மற்றவற்றையும் கற்றுக்கொள்ள வேண்டியது இருக்கும். ஸோ பெற்றோர்கள் அத சொல்லிக் குடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன் சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்க? ஏன் எப்ப பார்த்தாலும் எத கிறுக்கிக்கிட்டே இருக்க? அத போய் பண்ணு, இத போய் செய்யின்னு ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ யாராலயும் வந்து அந்த ஒரு நம்ம கற்பனை செய்யும் அளவுக்கு ஒரு அற்புதமான குழந்தை பருவம், இளமை பருவம் அமையாது. தவிர நம்மாலயும் 24 மணி நேரம் ஓவியத்த குறித்தே சிந்திச்சுக்கிட்டெல்லாம் இருக்க முடியாது. ஒரு 2 மணி நேரம், 3 மணி நேரம் வரைவோம். அப்புறம் எங்கேயாவது போவோம். வரைஞ்சத 4 பேத்துட்ட காமிச்சு, "பாத்தியா நான் இப்படி வரைஞ்சிருக்கேன் பாருன்னு" பெருமை பீத்திக்குவோம். இப்படியெல்லாம் செஞ்சு தான் நாம வளருவோம். இப்போ ஒரு ஓவியத்துக்கே இவ்வளோ விஷயங்கள் இருக்குன்னா, வாழ்க்கைய யோசிச்சு பாருங்க. வாழ்க்கை என்பது கலைனா, வாழும் திறமை நம்மிடம் இருக்கா? வாழும் திறமை என்பது என்ன? அதற்கு என்ன பயிற்சிகளை நாம் மேற்கொள்ள வேண்டும்? உண்மையில் வாழும் திறமை என்பது உயிர் வாழ்வதற்கான திறமை தான். எதையாவது செஞ்சு எப்படியாவது உயிர் வாழ்ந்தா போதும். அதுதான் அடிப்படை. இன்று உலகமெங்கும் பார்த்தீங்கன்னா, மக்கள் ரொம்பவும் சிரமத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. சொந்த ஊர்ல, சொந்த நாட்டுல வாழ முடியாம புலம்பெயர்ந்து, வேறு இடங்களுக்கு சென்று, தங்கள் கண்ணியத்தை இழந்து, தன்மானத்தை விற்று ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு? பிழைப்புக்காக. பசி வேணும் ஏதாவது வயித்துக்கு. முதல்ல உயிரோட இருக்கணும் நாம. அப்புறம் உயிரோட இருந்தோம்னா மத்தத குறித்து யோசிச்சுக்கலாம். அந்த மாரியான நிலைமையில தான் நாம பலருமே இருக்கோம். ஆனா அதுதான் அடிப்படையில் ஒரு திறமை. அதாவது உயிர் வாழும் திறமை என்பது உடலுக்கு உண்டு. உடல் வந்து மறைந்து போக விரும்பாது. நம் மனம் நினைக்கலாம், இது என்ன வாழ்க்கை அப்படின்னு கோவிச்சுக்கலாம். யோசிச்சு பார்த்தீங்கன்னா, தற்கொலை செய்து கொள்பவர்கள், வாழ்க்கை விட்டு ஓடிப்போபவர்கள், இவர்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, மனதின் மூலமாக தான் அந்த முடிவை தேர்ந்தெடுக்கிறாங்க. உடல் அந்த முடிவை தேர்ந்தெடுப்பது கிடையாது. நம்ம எந்த சூழல்ல போனாலும் உடல் உயிர் வாழ தான் முயன்று கொண்டு இருக்கும். அது இறக்க விரும்பாது. உயிர் வாழும் இச்சை நம் மனதை காட்டிலும் உடலுக்கு ஆழமானதாக இருக்கும். அதனால தான் இவ்வளோ சிக்கல்லையும் நம்ம வாழணும்னு விரும்புறோம். அப்போ அந்த வாழ்வதற்கான திறமை நம் எல்லோரிடமும் இருக்கு. நம்மளுடைய பயம் என்ன அப்படின்னா, நம்முடைய கண்ணியத்தை இழந்து, தன்மானத்தை இழந்து வாழ வேண்டியது இருக்குமோ? ரொம்ப சிரமப்பட வேண்டியது இருக்குமோன்னு ஒரு பயம் இருக்கு. நம்ம அதற்கு தான் பயப்படுறோம். அப்ப சரியாக வாழ்வது என்றால், வாழ்க்கையை வாழ்வதன் மூலமாக தான் நாம் பயிற்சி எடுத்துக்கொள்ள முடியும். இது செய்யலாம், இதை செய்யக்கூடாது அப்படின்னு கத்துக்கொள்ள முடியும்.
பொதுவா பார்த்தீங்கன்னா, மிருகங்கள்லாம் அப்படிதான் கத்துக்குது. எந்த மிருகத்துக்கும் யாரும் சொல்லிக் குடுக்கறது கிடையாது. எந்த மிருகமும் கல்லூரிக்கு சென்று எதையும் படிப்பது கிடையாது. அதுக்கு இயல்பாவே சிலது தெரியும். இத சாப்பிடலாம், இத சாப்பிடக்கூடாது, இங்க போலாம், இந்த மிருகத்திடம் வாலாட்டக்கூடாது, இப்படிலாம் தெரியும். ஆனாலும் அதுங்களும் ஏதாவது தப்பு பண்ணும். எதையாவது தெரியாம சாப்பிடும். உடம்பு சரியில்லாம போகும். எங்கேயாவது அதுக்கு கீழ விழுந்து அடிபடுங்க. அப்புறம் அது மூலமாக கத்துக்கும். ஒரு தவறு செஞ்சு அதிலிருந்து கத்துக்கும்போது தான் நாம வாழ்றோம், வளர்றோம்னு பொருள். தவறே செய்யாம இருந்தா நம்ம வாழவே இல்லன்னு அர்த்தம். கற்றுக்கொள்ளவே இல்லன்னா நாம வளரவே இல்லன்னு அர்த்தம். அப்போ நம்முடைய வாழ்க்கையிலிருந்து நாம என்ன கற்றுக்கொண்டோம்? இப்ப மனிதனை பொறுத்தவரைக்கும் இது ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜ். அதாவது நாமளாக எல்லா தவறையும் செய்யணும்னு அவசியம் கிடையாது. நம்ம சுற்றி இருக்கவர்களும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நீண்ட காலமாக மனித வாழ்ந்துகிட்டு இருக்கா. அவர்கள் வாழ்க்கையை பார்த்து, அவர்கள் எப்படி வாழ்ந்தாங்கங்கிறத பார்த்து, அவங்க என்ன தப்பு செஞ்சாங்க, என்ன கத்துக்கிட்டாங்க, எப்படி அதிலிருந்து மீண்டு வந்தாங்கன்னு புரிந்து கொண்டு நம்மால் வாழ முடியும், வாழ கற்றுக்கொள்ள முடியும். அதற்கு தான் கலை, இலக்கியம் எல்லா விஷயங்களுமே. நம்ம ஒவ்வொருவருமே பார்த்தீங்கன்னா, இன்னொரு மனிதரை பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். ஏன்னா, வாழ்க்கை என்பது எளிதல்ல. நாம நல்லா வாழ்ந்தாலும் இன்னொருவரை பார்த்து நம்ம ஒப்பிட்டுக் கொள்வோம். நாம அவரை விட நல்லா வாழ்றோமா? இல்ல நம்மள விட அவர் நல்லா வாழ்றாரா? அப்படின்னு பார்த்துக்குவோம். அதன் மூலமாக நாம் சரியாக வாழ்றோமா இல்லையா என்பதை உறுதி செய்து கொள்வோம், சரி செய்து கொள்வோம். இது எல்லோருமே நாம் செய்து கொண்டே இருப்போம். இதை செய்யாம இருக்கும்போது தான் நாம தேங்கி போயிடுவோம், வளராம போயிடுவோம். அப்போ வாழும் கலை என்பது நாம் இறக்கும் வரைக்கும் வாழ வேண்டியது, இறக்கும் வரைக்கும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது. ஒரு ஓவியத்தை வந்து 2 மணி நேரத்துல வரைஞ்சு முடிஞ்சுட்டா வேலை முடிஞ்சுது. ஆனா யோசிச்சு பாருங்க, அந்த 2 மணி நேரத்துல அந்த ஓவியத்தை வரையறதுக்கு அந்த ஓவியர் 20 வருடம் பயிற்சி எடுத்திருக்க வேண்டியது இருக்கும். ஒரு துவக்க நிலை ஓவியன் அதை 2 மணி நேரத்துல வரைய முடிஞ்சிருக்காது. அதை போலதான் வாழ்க்கையும் வந்து நம்ம வாழ வாழ நம்முடைய அறிவும் அனுபவமும் கூட கூட அதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் போது அதன் அடிப்படையில் நம்முடைய பக்குவம், நம் பக்குவம் அடைய, முதிர்ச்சி அடைய வாழ்க்கை மெல்ல மெல்ல நம் வசப்படும். வளர வளரதான் நாம் வாழ கற்றுக்கொள்வோம். வாழ வாழதான் நாம வளரத் தொடங்குவோம். முன்னரே சொன்னது போல நம்ம வளரவே இல்லை, ஒரே மாதிரி இருக்கோம்னா நாம சரியாக வாழலன்னு அர்த்தம். நம்ம ஒழுங்கா வாழாம அப்படியே இருந்தோம் அப்படின்னா நாம சரியா வளரலன்னு அர்த்தம். இந்த இரண்டுமே ஒன்றோடு ஒன்று இயைந்தது. அப்போ நாம எதை கற்றுக்கொள்ள வேண்டும், எதை கற்றுக்கொள்ளக்கூடாது, எப்படி கற்றுக்கொள்ளணுங்கிறதெல்லாம் தெரிஞ்சிக்கணும். இதை ஒவ்வொன்றுமே ஒவ்வொருவர் சொல்லி கொடுத்துட்டு இருக்க மாட்டாங்க.
அடிப்படையில் எல்லாருமே பள்ளிக்கு சென்று கல்லூரிக்கு போய் அப்புறம் ஒரு வேலையை செய்துக்கிட்டு அதன் மூலம் சம்பாதிச்சு தனக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கி அதை கொண்டு ஒரு துணையை கண்டுபிடித்து திருமணம் செய்து கொண்டு வாழ்வது தான் சரி, இயல்பாக எல்லாருமே வாழ்க்கையை வாழும் முறை இல்லையா? ஆனால் நாம் என்ன படிக்கணும், என்ன வேலை செய்யணும், யாரை திருமணம் செய்து கொள்ள நாம தான் முடிவு செய்யணும். நம்மளுக்கு அது தெரியணும். நம்மளுக்கு தெரிலன்னா யார் சொல்ல முடியும்? யோசிச்சு பாருங்க. நம்ம உடம்புக்கு என்ன ஒத்துக்கும், நம்ம வயிற்றுக்கு என்ன ஒத்துக்கும்னு நம்மளுக்கு தெரியணும். அதை போல தான் எந்த வேலை நம்மளுக்கு சரியாக இருக்கும், எந்த துணை நம்மளுக்கு சரியாகும், எத்தகைய வாழ்க்கை முறை நம்மளுக்கு சரியாக வரும்னு நாம தான் கற்றுக்கொள்ளணும். இதை கற்றுக்கொள்வதற்கு பல்வேறு வழிமுறைகள் இருக்கு. முன்னரே சொன்னது போல நாம கற்றுக்கொள்ளலைங்கிறதுக்காக நம்ம வாழ்க்கையும் மற்றவர்களையும் குறை சொல்லக்கூடாது. கற்றுக்கொள்வது என்பது நம்முடைய இயல்பை பொறுத்து, நம்முடைய புரிதல் திறனை பொறுத்தது, அறிவு திறனை பொறுத்தது. நாம கற்றுக்கொள்ளலைன்னா மற்றவங்களை எப்படி நம்ம குறை சொல்ல முடியும்? இன்றைய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திறமைக்கு தான் மதிப்பு. ஒருவருடைய சாதி, அந்தஸ்து, செல்வாக்குக்கெல்லாம் யாரும் மதிப்பு கொடுக்கறதில்ல. மெயினா உள்ளூரில் யாராவது மதிக்கலாம், தமிழ்நாட்டில், இந்தியாவில் மதிக்கலாம், வெளிநாட்டில் மதிக்க மாட்டாங்க. அமிதாப் பச்சன், ஷாருக் கான்லாம் இந்தியாவில் வந்து பெரிய செலிப்ரிட்டிஸ். அமெரிக்காவில் வந்தாங்கன்னா அவங்க சாதாரண குடிமகன்கள் தான். அதை போல தான் வெளிநாட்டில் இருக்க ஒரு பெரிய விளையாட்டு வீரர் வெளிநாட்டுக்கு போனார்னா அவர் அங்கே சாதாரண மனிதர் தான். அடிப்படையில் நாம் எல்லோருமே சாதாரண மனிதர்கள் தான். நாம இருக்கும் நிலை, நம்முடைய தகுதி எல்லாமே தற்காலிகமானது. இன்றைக்கு நம்ம பெரிய ஆளாக இருக்கலாம், என்றைக்கும் அப்படியே இருப்போம்னு சொல்ல முடியாது. இன்று நம் சாதாரண மனிதராக இருப்போம், எப்படியுமே அப்படியே இருப்போம்னு சொல்ல முடியாது. நாம் கவனிக்க வேண்டியது இங்கே உண்மையில் நம்முடைய திறமை என்ன அப்படிங்கிறது. இப்போ மீன் குஞ்சுக்கு நீந்த கற்றுத்தரணுமான்னு சொல்லுவாங்க. தேவை கிடையாது. ஏன்னா அது வளரும்போதே, பிறக்கும் போதே அதுக்கு தெரியும் எப்படி நீந்தணும், என்ன ஏதுன்னு. மனுஷன் மாத்திரம் ஏன் இப்படி சிரமப்படுறோம்? அதுதான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இதை பல்வேறு விதங்களில் புரிந்து கொள்ளலாம். நான் செவன் சாமுராய் பற்றி ஏற்கனவே பேசியிருக்கேன். அந்த படத்துலேருந்து நிறைய கற்றுக்கலாம். இப்போ அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா 3 விதமான குழுக்கள் வரும். ஒன்று வந்து விவசாயிகள், இன்னொன்று சாமுராய்கள், மூன்றாவது திருடர்கள். இதில் விவசாயிகள் வந்து விவசாயம் செஞ்சு ஒரு இடத்துல நிலையாக வாழ்வாங்க. சாமுராய்கள் போர் வீரர்களாக மற்றவர்களுக்கு பணிவிடை செஞ்சு உதவி வாழ்ந்துட்டு இருப்பாங்க.
திருடர்கள் என்பவர்கள் உண்மையில் சாமுராய்கள் தான். சாமுராய்கள், விவசாயிகள் எல்லாம் கலந்த கூட்டம் அது. அவங்களால விவசாயம் செய்வதற்கான பொறுமையும் கிடையாது. ஒரு சாமுராய்களாக இருப்பதற்கான மனதிடம், அறம் போன்றவையும் அவர்களிடம் கிடையாது. அதனால மற்றவர்களை திருடி அவர்களுடைய வாழ்க்கையை அபகரித்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இப்போ இதில் கவனிச்சிங்க அப்படின்னா, விவசாயிகள் நிலத்தை நம்பி இருப்பவர்கள். விவசாயியுடைய அறிவு என்பது அந்த நிலத்தை, அங்கு வளரும் பயிர்கள், அங்கு நிலவும் சூழல், சீதோஷ்ண நிலை, இதையெல்லாம் பொறுத்தது. அவர்கள் கல்லூரிக்கு சென்று எதையும் பொதுவாக கற்றுக்கொள்வது கிடையாது. இப்போ அவர்களுடைய அறிவு என்பது அந்த நிலத்தை மட்டுமே சார்ந்தது. அதனுடைய இன்னொரு எல்லையில் சாமுராய்கள் இருக்காங்க. சாமுராய்களும் உடலால் தான் உயிர் வாழ்கிறார்கள். அவர்களும் விவசாயிகளைப் போல தான் ஒரு விதத்தில். ஆனால் அவர்கள் வந்து விவசாயம் செய்யலை, மாறாக தங்களை மேம்படுத்திக்கிறாங்க. இப்போ விவசாயம் செய்பவன் என்ன பண்ணுறான்? உழுது நிலத்தை பண்படுத்தி பயிரிட்டு அதை வளர்த்து அதை அறுவடை செய்து வாழ்கிறான். சாமுராய்கள் தங்களை பண்படுத்தி கொள்கிறார்கள். போர் பயிற்சிகளை பெறுவதன் மூலமாக, ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஆயுதத்தை தேர்ந்தெடுத்து அதில் தேர்ச்சி பெறுவதன் மூலமாக தங்களை அவங்க மேம்படுத்தி கொள்கிறாங்க. ஒரு விவசாயி அந்த நிலத்தை விட்டு வேறு இடத்துக்கு போனான்னா அவனுக்கு எந்த மதிப்பும் கிடையாது. ஏன்னா அவனுடைய அறிவு, அனுபவம் எல்லாம் அந்த நிலத்தை சார்ந்தது. அந்த நிலத்தில் இருக்கும்போது தான் அவனுக்கு வாழ்க்கை குறித்த புரிதல் இருக்கும். அவனால் வாழ முடியும். அவன் நிலத்தை சார்ந்து இருப்பவன். சாமுராய் அப்படி கிடையாது. அவன் தன்னை சார்ந்து இருப்பவன். அவனிடம் திறமை இருக்கும். அவனுக்கு வந்து நன்றாக வாள் வீச தெரியும், அம்பு விட தெரியும் அப்படின்னா அவனுக்கு தன்னை குறித்து நன்றாக தெரியும். அப்போ அதன் அடிப்படையில் தான் யாருக்கு உதவி செய்யலாம், யாருக்கு பணிவிடை செய்யலாம், யாரை எதிர்த்து போரிடலாம், எதற்காக போரிடலாம்ங்கிற தெளிவு அவனுக்கு இருக்கும். அவனுடைய அறிவு, திறமை எல்லாமே அவனுடைய உடலிலும் அவனுடைய உள்ளத்திலும் இருக்கு. நிலத்திலோ வேற எந்த பொருளிலையோ இல்லை. இந்த வித்தியாசத்தை நாம புரிந்து கொள்ளணும். ஏன்னா இன்றைய உலகம் வந்து அப்படிப்பட்ட உலகம். நாம் எதையாவது சார்ந்திருந்து இறுக்கி போய் பிடிச்சிருந்தோம் அப்படின்னா நம்மால வாழ்க்கையை எளிதாக வாழ முடியாது. ஒரு தொழிலை கற்றுக்கிட்டு அந்த தொழிலே நாம் ஒரு நிபுணராக இருக்கலாம். இப்போ அந்த தொழிலுக்கான முக்கியத்துவம் போயிருச்சு, அதோட மதிப்பு குறைஞ்சிருச்சுன்னா என்ன செய்வது? இது நம்ம ஊர்லேயே யோசிச்சு பாருங்க. விவசாயிகள், நெசவாளிகள், கைத்தொழில் செய்பவர்கள், இப்படி பலர் இருக்காங்க. அவங்க காலங்காலமாக பல தலைமுறைகளாக அதே வாழ்க்கை முறை, அதே விதமான செயல்களை செஞ்சுட்டு வந்திருப்பாங்க. ஒரு நெசவு செய்பவர் அருமையான ஒரு பட்டுப்புடவையோ ஒரு அழகான ஒரு வேஷ்டியையோ நெய்ய முடியும் அவரால். அவருக்கு நிறைய திறமைகள் இருக்கலாம். ஆனால் அந்த திறமைக்கு மதிப்பு இருக்கு இல்லையா? அந்த திறமையை அவர் நெசவில் மட்டும்தான் காட்ட முடியும். இப்போ அந்த புடவையோ வேட்டியோ யாரும் வாங்கலை அப்படின்னா அவரால் என்ன செய்ய முடியும்? யோசிச்சு பாருங்க. ஒரு ரொம்ப அழகான பட்டுப்புடவை அது செய்யறதுக்கு 6 மாதம் ஆகுது அப்படின்னா அந்த 6 மாசத்துக்கு தேவையான உழைப்பு, ஊதியம் எல்லாம் அவருக்கு தேவை இல்லையா? ஒரு மாசத்துக்கு 10,000 ரூபான்னு வச்சுக்கோங்க. அது 60,000 ரூபா. இப்போ அப்படி ஒரு புடவையை ஒருவர் நெய்யறார், அதை 1,00,000 ரூபா கொடுத்து ஒருத்தர் வாங்குறாங்க, அதுக்கு மதிப்பு இருக்குன்னா அவர் அதை செய்வார். ஆனால் 1,00,000 ரூபா கொடுத்து யாரும் புடவை வாங்குறது கிடையாது. 1,000 ரூபா கொடுத்து தான் புடவை வாங்குறாங்கன்னா அவர் அதற்கேற்றாற் போல தான் புடவையை நெய்ய முடியும். அப்போது அவர் திறமையை அவர் வெளிப்படுத்த முடியாது. இப்போ இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் ஒரு சமூக பிரச்சனை. நாம் நெசவாளர்களை உதவலை, அவர்களை ஊக்குவிக்கலைன்னா அவர்கள் திறமை வளராது. அதே மாதிரி விவசாயிகளை ஊக்குவிக்கலைன்னா அவர்கள் புதிய விதமான முறைகளை கற்றுக்கொள்ள மாட்டாங்க, எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்த மாட்டாங்க. அதே சமயம் யார் இவங்களுக்கெல்லாம் உதவி செய்வது? ஒரு சமூகம் ஒட்டுமொத்தமாக ஒன்றிணைந்து இயங்கும் போது இதெல்லாம் தானாக நிகழும். அப்படிதான் நிகழ்ந்து கொண்டிருந்தது. நீண்ட காலமாக அப்படிதான் வாழ்ந்துகிட்டு இருந்தோம். கடந்த காலங்களில் பண்டமாற்று முறை தான் இருந்தது. பண்டமாற்று முறை இருந்தபோது என்ன செய்ய முடியும்? எப்படி இருந்தாலும் நெசவாளி வந்து சாப்பிடணும், அவனுக்கு அரிசி வேணும், விவசாயிக்கு உடை வேண்டும். அப்போது என்ன நடக்கும்? அவன் வந்து ஒரு குடும்பத்துக்கு, விவசாயி ஒரு குடும்பத்துக்கு தேவையான உடைகளை செஞ்சு தயாரித்து தந்து நெசவாளி அந்த விவசாயிகிட்ட இருந்து தனக்கு தேவையான உணவை பெற்றுக்கொள்வான். ஸோ இது இயல்பாக இருந்தது. ஒரு ஒரு விதமான ஒரு ஒத்துழைப்பும் ஒருங்கிணைப்பும் இருந்தது. இப்போ திடீர்னு வந்து புடவைக்கு பதுவாக, துணிக்கு பதுவாக காசாக மாற்றிட்டோம் அப்படின்னா, அப்போது அந்த பொருளோட மதிப்பு மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு சமயம் வந்து அரிசி நிறைய விளைந்தது அப்படின்னா அரிசி எளிதாக கிடைக்கும். இப்போ நான் ஒரு புடவை கொடுக்குறேன் அப்படின்னா ஒருத்தர் ஒரு மூட்டை நெல் கொடுக்குறாரு. அதே சமயம் ஒரு புடவைக்கு இன்னொருத்தர் 3 மூட்டை நெல் தர்றேன்னு சொன்னாருன்னா இயல்பாக நான் அவரிடம் போவேன் இல்லையா? 3 மூட்டை நெல் கிடைச்சா எனக்கு இன்னும் 3 மடங்கு லாபம், இன்னும் நிம்மதியாக நான் இருப்பேன். அதை போலவே ஒரு விவசாயி வந்து ஒரு மூட்டை நெல்லுக்கு வந்து 2-3 புடவை ஒருத்தன் தர்றான்னா அவன்கிட்ட போவாங்க. இப்போ இப்படி நம்ம கணக்கு போட்டு வாழத் தொடங்கும் போது அந்த சமூகத்தில் அந்த மனிதர்களுக்கிடையே இருந்த ஒத்திசைவு சிதைந்து போகத் தொடங்குச்சு. இப்போ என்ன ஆகுதுன்னா, திறமை மட்டும் கொண்டவர்கள், பயிற்சி மட்டும் கொண்டவர்கள் தேங்கி போயிடுறாங்க. இங்கே புத்திசாலித்தனம், சாமர்த்தியம் போன்றவையெல்லாம் தேவைப்படுது. ஒரு புடவை மாத்திரம் கொடுக்குறவங்ககிட்ட நைஸாக பேசி இன்னொரு புடவை வாங்குறது, ஒரு மூட்டை அரிசி தர்றவங்ககிட்ட இன்னும் நைஸாக பேசி அவனை ஏமாற்றி இன்னொரு மூட்டை அரிசி பெற்றுக்கிட்டு அவன் சாமர்த்தியசாலி ஆயிடுறான். இன்று அந்த மாதிரியா நம்ம வாழ்க்கை மாறிக்கிட்டு இருக்கு. அப்படியான வாழ்க்கை முறையை நாம் நோக்கி சென்று கொண்டு இருக்கோம்.
இதையெல்லாம் நாம புரிந்து கொள்ளணும். உண்மையில் ஒரு திறமை என்பது நாம் எந்த இடத்துல வேணாலும் பயன்படுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும். அப்போதுதான் அந்த திறமைக்கு மதிப்பு அதிகமாக இருக்கும். இப்போ ஒரு நெசவாளிக்கு பொதுவாக ஒரு ஓவியன்னு எடுத்துக்கோங்க. இப்போ நெசவாளி வந்து ஒரு புடவை நெய்யணும். அவனுக்கு ஒரு வடிவம் வேணும்னா என்ன மாதிரி வடிவம் வரையணும், என்ன உருவத்தை அதில் கொண்டு வரணும். அப்போ ஓவியன் ஒரு ஓவியம் வரைகிறான்னா அந்த ஓவியத்தை பார்த்து அவன் நெசவு செய்யலாம். இன்னொருத்தன் அந்த ஓவியத்தை பார்த்து தன்னோட வீட்டுக்கு அலங்கரித்து கொள்ளலாம் இல்லையா? அப்போ அந்த ஓவியனோட திறமையை வந்து பலரும் பயன்படுத்த முடியும். ஆனால் அந்த நெசவாளியோட திறமையை அந்த உடை யாருக்கு தேவையோ அவன் மட்டும்தான் பயன்படுத்த முடியும். உணவு யாருக்கு தேவையோ அவன் மட்டும்தான் விவசாயியோட திறமையை பயன்படுத்தி கொள்ள முடியும். இதை நாம் புரிந்து கொள்ளணும். நம்முடைய திறமையை நாம் வேறு இடங்களில், வேறு மனிதர்களுக்கு, வேறு சூழல்களில் பயன்படுத்தும்படி தகவமைத்து கொள்ள வேண்டும், மாற்றி அமைத்து கொள்ளும். இதை ஆங்கிலத்தில் டிரான்ஸ்ஃபரபிள் ஸ்கில்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது மடைமாற்றம் செய்யக்கூடிய திறமைகள்னு சொல்லலாம். அப்போது இதுக்கு அது வந்து முழுக்க முழுக்க அறிவை சார்ந்தது. ஏன்னா மனதை எளிதில் மாற்றலாம், உடலை மாற்ற முடியாது. ஒருத்தர் 10 வருஷமாக தொடர்ந்து ஒரே வேலையை செஞ்சுட்டு இருந்தா அந்த உடல் அதுக்கு பழகி இருக்கும். அதே மாதிரி 10 வருஷமாக ஒருத்தர் ஒன்னையே படிச்சுக்கிட்டு இருக்கார், அதை குறித்தே சிந்திருக்காருன்னு அவருடைய மனம் அதற்கு பழகி இருக்கும். ஒப்பு நோக்க உடலை மாற்றுவதை காட்டிலும் மனதை மாற்றுவது எளிது. இதையெல்லாம் நாம் கவனிக்கணும், இதையெல்லாம் நாம் புரிந்து கொள்ளணும். ஏன்னா இந்த இரண்டு வித வாழ்க்கை முறையும் நம்மளுக்கு பிரச்சனைகளை உருவாக்கக்கூடும். ஒன்று அதீத திறமையாக இருந்தது அப்படின்னா இப்போ அந்த திறமைக்கான தேவை இல்லாமல் போகும்போது அவர் பயனற்றவர் ஆகிவிடுவார். விவசாயிகளை போல, நெசவாளிகளை போல. அதே சமயம் இன்னைக்கு C, C++ இதெல்லாம் படித்தவங்களாம் யோசிச்சு பாருங்க. ஒரு காலத்தில் அதுக்கெல்லாம் மதிப்பு இருந்தது, இன்னைக்கு யாரும் அதுக்கு மதிப்பு தர்றது கிடையாது. இப்போ கணினித்துறையிலையும் அதே போல நிலைமை தான் இல்லையா? ஸோ இதையெல்லாம் கவனித்து நாம் நம்மளை மாற்றிக்கொள்ளணும். எந்த சூழலில், எந்த காலகட்டத்தில் வாழ்கிறோங்கிறக்கேற்படி நம்மை தகவமைத்து கொள்ளணும். இதை தனி மனிதர் தான் செய்ய முடியும். இது வந்து ஒரு நுட்பமான விஷயம் இது. ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம பலரும் என்ன செய்கிறோம் பாருங்க, நான் படிக்கிறதே வந்து வேலையை மையமாக வைத்து தான். என்ஜினியருக்கு நிறைய டிமாண்டுன்னா உடனே என்ஜினியரிங் எல்லாம் படிப்பாங்க. டாக்டருக்கு டிமாண்ட்னா டாக்டருக்கு படிப்பாங்க. ஐடியில் டிமாண்ட் ஐடிக்கு படிக்கிறது.
அப்போ என்ன ஆகுது? நம்ம என்ன தேவையோ அதற்கேற்றாற்போல நம்முடைய வாழ்க்கையை அமைச்சு கொள்றோம். அப்புறம் அந்த தேவை தீர்ந்து போச்சுன்னா நம்முடைய வாழ்க்கை பயனற்றதாகிவிடும். மாறாக நாம யாருன்னு கவனிக்கணும். நம்முடைய திறமை என்ன, நம்மால என்ன செய்ய முடியும், அதை கவனிச்சு அதை வந்து அன்றைய சூழல் சமூகத்துக்கு என்ன தேவையோ அதற்கேற்ப மாற்றிக்கொள்ளணும். இரண்டுக்கும் இடையில ஒரு சமநிலையை பேணணும். ஸோ இதெல்லாம் நாம தான் கற்றுக்கொள்ள வேண்டும், நாம தான் புரிந்து கொள்ள வேண்டும். இதை வந்து தனி மனிதர் மட்டும்தான் செய்ய முடியும். ஸோ வாழ்க்கையை வாழ்வதன் அடிப்படை வாழ்க்கைனா என்னன்னு புரிஞ்சிக்கணும். அதன் பிறகுதான் நம்மால் சரியாக வாழ முடியும். இல்லை சரியாக வாழ்கிறோமா இல்லையான்னு சோதித்து தெரிந்து கொள்ள முடியும். மொத்தத்தில் நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.